சவுக்கு சங்கர் வீடு சூறையாடப்பட்ட சம்பவத்திற்கு அரசியல் கட்சித் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மத்திய இணையமைச்சர் எல். முருகன் சவுக்கு சங்கர் வீட்டில் வன்முறையை ஏவிவிட்டவர்கள் யாராக இருப்பினும் அவர்கள் மீது தயவு தாட்சண்யமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியுள்ளார். விமர்சனம் செய்தவரின் வயது முதிர்ந்த தாய் வசிக்கும் இடத்தில் அராஜகம் செய்யப்பட்டுள்ளதை தவெக வன்மையாக கண்டிப்பதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் கூறியுள்ளார். திமுக அரசின் மீது களங்கத்தை ஏற்படுத்துவதற்காகவே இந்த இழிச்செயல் அமைந்துள்ளதாக விசிக கண்டனம் தெரிவித்துள்ளது. மாஞ்சோலை தேயிலை தோட்ட பகுதியில் உள்ள யானைகள், புலிகள் வழித்தடங்களை பாதுகாக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது. மாஞ்சோலையில் இருந்த குடும்பங்களுக்கு உரிய இழப்பீடு, வேலைவாய்ப்பு, குடியிருப்பு போன்றவற்றை வழங்க கோரும் ஜான் கென்னடி உள்ளிட்டோர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுக்களை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் குடும்பத்திற்கான மறுவாழ்வு திட்ட விவகாரத்தை தனியாக விசாரிப்போம் என குறிப்பிட்டனர். இதையடுத்து விசாரணை ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.